மேக்சிமம் இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் லக்னத்தை பொறுத்து நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்து நடக்கவிருக்கிற புதன் தசை இவர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
இதில் பாருங்களேன், அந்த சனி பகவான் வந்து ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டார் சின்ன வயசுல. இப்போ படித்து ஒரு ஆளாகி ஒரு சம்பார்த்தனை பண்ணி ஒரு இடத்துக்கு போகணும். அப்போ படிப்புக்கு வந்து எந்த கிரகம் முக்கியமாக ஜோதிடத்தில் காரகர்னு சொல்கிறோம்னா புதனை சொல்கிறாங்க. குரு வந்து அறிவு, புதன் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா கணக்கன் புந்தி அப்படின்லாம் ஞானிகளால் சொல்லப்படுது. இந்த புதன் வித்யாகாரகன், சரஸ்வதியினுடைய அந்த கடாட்சியம் ஒரு ஜாதகத்தில் இருக்கணும்னா புதன் நல்ல நிலையில இருக்கணும். நல்ல பேச்சாளர்கள், நல்ல அறிஞர்கள், நல்ல கவிதை நயம், நல்ல நகைச்சுவை, எவ்வளோ பெரிய சீரியஸான விஷயத்தையும் ரொம்ப சிம்பிளாக எடுத்துகிட்டு போகக்கூடிய கடகம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதனுடைய அமைப்பு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு சொன்னால் சூப்பராக இருக்குங்க வாழ்க்கை. அந்த அடிப்படை கல்வியை அற்புதமாக அமைச்சு கொடுத்து, உயர்கல்வியும் அமைச்சு கொடுத்து, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து, மருத்துவம் படிக்க வச்சு, பிஹெச்டி படிக்க வச்சு, ரிசர்ச்சில் பெரிய ஆளாக கொண்டுட்டு வந்து பொது சேவைகளில் ஈடுபாடு பண்ண வச்சு, அரசியல் தலைவர்களாக இவர்களை உருவாக்கி, மக்கள் சேவகனாக உருவாக்கி, ஒரு பெண் கடகம் பூசத்தில் பிறந்து உலகறிய பேர் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தசாகாலம் என்பது புதனுடைய தசாகாலம்.